வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது கடலோரத்தின் தெய்வீக அதிசயம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் பற்றி. தமிழகத்தின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது தலம் இதுவாகும். மலைகளில் அமர்ந்திருக்கும் முருகன் தலங்களிலிருந்து மாறுபட்டு கடலின் கரையில் அமர்ந்திருக்கும் ஒரே முருகன் திருத்தலம் இதுவே. இங்கு வருவது ஒரு ஆன்மீக பயணம் மட்டுமல்ல, முருகனின் அருளை நேரடியாக உணரும் ஒரு அனுபவம். திருச்செந்தூர் என்ற பெயர் எப்படி வந்தது? செந்தூர் என்ற சொல்லின் பொருள் செந்நிற மணல். இந்த தலம் கடலோரத்தில் செம்மணல் பரவிய இடம் என்பதால் இதற்கு திருச்செந்தூர் என்ற பெயர் கிடைத்தது. அதே நேரத்தில் சில புராண கதைகள் இதை செந்தூரபுரி என்றும் குறிப்பிடுகின்றன. அது தெய்வீக நகரம் என பொருள் கொள்ளப்படுகிறது. இடத்தின் முக்கியத்துவம். திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் கடலுக்கு அடுத்தே அமைந்துள்ள ஒரே முருகன் கோயில். மற்ற முருகன் திருத்தலங்கள் அனைத்தும் மலைமேல் இருக்கின்றன. ஆனால் இத்தலம் மட்டும் கடலோரத்தில் இருப்பது ஒரு தனித்தன்மை. இந்த கோயில் சமுத்திரத்தை நோக்கி அமர்ந்திருக்கும் ஒரே முருகன் கோயில் எனப்படுகிறது. முருகப்பெருமான் இங்கு சூரபத்மனை வதம் செய்த இடம் என்பதால் இது சூரசம்ஹார பூமி என்றும் அழைக்கப்படுகிறது. புராண வரலாறு. சூரபத்மன் வதம். அசுரராஜன் சூரபத்மன் மிகுந்த தவம் செய்து சிவபெருமானிடம் அழிவற்ற வரங்களைப் பெற்றான். அதனால் அவன் அகங்காரம் மிகுந்த தேவர்களை அடிமைப்படுத்தினான். தேவர்கள் பீடையில் வாட சிவபெருமான் தன் தெய்வீக சக்தியால் ஒரு தீப்பொறியை எழுப்பினார். அந்த தீப்பொறி சரவண பொய்கையில் விழுந்து அங்கிருந்த ஆறு குழந்தைகளாக பிரிந்து பிறந்தது. பின்னர் பார்வதி தேவியின் அருளால் அவை ஒன்றாக இணைந்து ஆறு முகங்களுடன், அதாவது ஆறுமுகன் முருகனாக தோன்றினான். அசுரனாகிய சூரபத்மன் பிரம்மாவிடம் இருந்து பல மாமிசமான வாரிசுகளைப் பெற்று வலிமை பெற்று மேற்கொண்டு துஷ்டப்படுத்தினார். தேவ மக்கள் அவதிப்பட்டு சாந்தியை மீட்க தேவனை இன்று முருகனை கேட்டு வேண்டினார். சிவன், பார்வதி மற்றும் தெய்வீக சக்திகள் இணைந்து ஒரு வீரனை உருவாக்கினார்கள். பல புராணங்களில் இது சிவனின் ஜோதிகளில் ஒன்று, அதாவது ஆறு கொண்ட வயதான பிறப்பு என்று கூறப்படுகின்றது. இவனை பிறப்பித்து வளர்ப்பது கிருத்திகா நட்சத்திர பெண்கள் மற்றும் அக்னி தேவனின் பங்கு பற்றிய கதைகளும் உள்ளன. இந்த வீரன்தான் முருகன் கார்த்திகேயன் வேலவருக்கு கொடுக்கப்பட்ட சூரனை அழிப்பதற்கு தயாராக வைத்தார்கள். யுத்தத்தின் கதை. முருகன் தனது தலையில் செவ்வாய் தீவிர நெடுங்கால பயிற்சி பெற்றதும் தேவ பிரதமர்கள் ஒருங்கிணைந்து சூரபத்மனிடம் எதிராக போர் தொடங்கினார். சூரபத்மன் பல்வேறு மாய வடிவங்களாக மாறிக்கொண்டு போரில் வல்லுணர்வு காட்டினார். சில கதை மாற்றங்கள் இதை வர்ணிக்கின்றன. முருகன் தனது வேலால் அந்த மாயைகளையும் உடைத்து முன்னேறினார். இறுதியில் முருகன் வேலை தாக்கி சூரபத்மனை இரு துண்டுகளாக பிரித்தார். ஒரு பகுதி மயிலாகவும் முருகனுடைய வாகனமாகவும், இன்னொரு பகுதி சேவலாகவும் அவரது கொடியின் முத்திரையாகவும் உருமாறியது. இதனால் சூரபத்மனின் சக்தியும் கரிசனையாகி மாற்றப்பட்டு அந்த தீமையை கடந்து மாற்றமான பயனாக மாறியது. முருகன் தன் தெய்வீக வேலுடன் தேவர்களின் தலைமை ஏற்று சூரபத்மனை எதிர்த்து போராடுகிறார்.
இருவருக்குமான போராட்டம் ஆறு நாட்கள் நீடித்தது. அதுவே இன்று நாம் காணும் கந்த சஷ்டி விழா. ஆறாம் நாளில் முருகன் தன் வேலால் சூரபத்மனை வென்று அவனை இரக்கமுடன் மன்னித்து ஒரு பகுதி மயிலாகவும் மற்றொன்றை சேவலாகவும் மாற்றி தன் வாகனங்களாக ஏற்றுக்கொண்டார். இப்போர்க்களமே திருச்செந்தூர். அதனால் இதை சூரசம்ஹார தலம் என்றும் அழைக்கிறார்கள். கோயில் கட்டுமானமும் மற்றும் வரலாற்று வளர்ச்சியும். திருச்செந்தூர் கோயிலின் கட்டுமானம் பாண்டியர்கள் காலத்தில் தொடங்கியது என கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. பின்னர் நாயக்கர் அரசர்களும் செட்டியார்களும் இதை விரிவாக்கினர். கோயிலின் ராஜகோபுரம் சுமார் நூற்று முப்பத்தி ஏழு அடி உயரம் கொண்டது. வெண்மையாய் ஒளிரும் அதன் தோற்றம் கடற்கரையோடு சேர்ந்து மிக அழகாக தெரியும். கோயிலின் முக்கிய இடங்கள் சூரசம்ஹார மண்டபம், வள்ளி தெய்வானை சன்னதிகள், தண்டாயுதபாணி ஆலயம், சந்தான குகையில் இதில் முருகனின் தியான நிலை சிலை காணப்படும். ஒரு அதிசயம் என்னவென்றால், கடல் அலைகள் எப்போதும் கோயிலை நோக்கி வரும். ஆனால் கோயிலை தொடுவதற்கு முன்பே அமைதியாக மடங்கிச் செல்கிறது. இது முருகனின் அருளால் கடல் கீழ்ப்படியது என்ற நம்பிக்கையால் பக்தர்களின் மத்தியில் பரவியுள்ளது. டச் ஆக்கிரமிப்பு வரலாறு. பதினேழாம் நூற்றாண்டில் டச் ஆட்சி இந்தியாவில் பரவிய காலம். அப்போது சில டச் வீரர்கள் கோயிலின் தெய்வ சிலைகளை களவாடினர். அவற்றை கடலில் கொண்டு சென்றபோது கடல் கிளன்றது. அவர்களுக்கு கனவில் முருகன் தோன்றி, என்னுடைய சிலையை திருப்பிக் கொடு என்றார். அவர்கள் பயந்து சிலையை கடலில் வீசிவிட்டார்கள். அடுத்த நாள் அந்த சிலை திருச்செந்தூர் கடற்கரையில் அசையாமல் நின்றது. இதை பார்த்த மக்கள் அதிசயித்து மீண்டும் அதை கோயிலில் பிரதிஷ்டை செய்தார்கள். இது இன்றும் பக்தர்களால் கூறப்படும் மிகப்பெரிய தெய்வீக சம்பவங்களில் ஒன்றாக இருக்கிறது. கடலும் கோயிலும் அதிசய இணைப்பு. திருச்செந்தூர் கடல் கோயிலின் பக்கமே இருந்தாலும் கடல் காற்றும் அலைகளும் ஒருபோதும் கோயிலை சேதப்படுத்தவில்லை. இது முருகனின் தெய்வீக ஆற்றலை நிரூபிக்கும் ஒரு உயிர்நிலை. பக்தர்கள் கடலில் ஸ்நானம் செய்து அதன்பின் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்வது வழக்கம். இதனை பாவநிவர்த்தி ஸ்நானம் என்று கூறுகிறார்கள். திருச்செந்தூர் முருகன் கோயிலின் பக்கத்தில் கடற்கரைக்கு அருகே அமைந்துள்ள இந்த நாழிக்கிணறு என்பது ஒரு அதிசயமான தெய்வீக இடமாகும். இது ஒரு சிறிய கிணறுதான், ஆனால் இதன் ஆழமும் தண்ணீரின் தன்மையும் உலகம் முழுவதும் விஞ்ஞானிகளை கூட ஆச்சரியப்படுத்தியுள்ளது. கடல் அருகே இருந்தும் இந்த கிணற்றில் வரும் தண்ணீர் உப்பு இல்லாத இனிமையான குடிநீர். கடல் நீரால் சூழப்பட்ட இடத்தில் இப்படியான தண்ணீர் கிடைப்பது ஒரு அதிசயம் எனலாம். இதன் தெய்வீக வரலாறு. திருச்செந்தூரில் ஸ்ரீ சுப்பிரமணியர் முருகன் அருளால் சூரபத்மன் என்னும் அரக்கனை வென்றபின் அங்கிருந்த தேவங்களும் முனிவர்களும் பெரும் யாகம் நடத்தினார்கள். அதில் பங்கேற்ற தேவதைகள் யாகத்தின் பின் புனித நீரில் ஸ்நானம் செய்ய விரும்பினார்கள். ஆனால் அந்த இடம் கடலோரம் என்பதால் கடல் நீர் உப்பு நிறைந்தது. அப்போது முருகப்பெருமான் தன் வேல் கொண்டு தரையை துளைத்து இந்த கிணற்றை உருவாக்கினார். அந்த இடத்தில் இனிமையான தண்ணீர் எழுந்தது. அதுவே இன்று நாழிக்கிணறு என அழைக்கப்படுகிறது.
அதிசயமான உண்மை: இந்த கிணறு கடலிலிருந்து சில அடி தூரத்திலிருந்தும் கடல் நீர் ஒருபோதும் இதனுள் கலந்து விடாது. அங்கு வரும் தண்ணீர் எப்போதும் சுவையானதும் பசுமையானதும் இருக்கும். சில விஞ்ஞானிகள் இதை தெய்வீக அதிசயம் எனவும் சிலர் இயற்கை நீர் அடுக்கின் வேறுபாடு எனவும் கூறுகிறார்கள். புனித முக்கியத்துவம். திருச்செந்தூரில் ஸ்நானம் செய்யும் பக்தர்கள் முதலில் கடலில் நீராடி பின் நாழி கிணற்றில் நீர் சுமந்து குளிப்பது வழக்கம். இதன் மூலம் உடல் மனம் இரண்டும் புனிதமாகும் என நம்பப்படுகிறது. நாழிக்கிணறு என்பது இயற்கையும் தெய்வீக சக்தியும் இணைந்த அரிய அதிசயம். கடலில் உப்பில்லாத நீர் முருகனின் அருள் இல்லாமல் எப்படி சாத்தியம் என்பதே இதன் மர்மம். முக்கிய வழிபாடுகள் மற்றும் விழாக்கள். இங்கு தினமும் நடைபெறும் வழிபாடுகள்: காலை கலசாபிஷேகம், வேல் தீபாராதனை, வள்ளி தெய்வானையுடன் சேரும் அலங்காரம். முக்கிய விழா கந்த சஷ்டி விழா. ஆறு நாட்களுக்கு நடைபெறும் இந்த விழாவில் ஆறாம் நாள் சூரசம்ஹார நிகழ்ச்சி நடக்கிறது. அந்த நிமிடத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முருகனின் தெய்வீக சக்தியை அனுபவிக்கிறார்கள். மேலும் தைப்பூசம், திருக்கார்த்திகை, வள்ளி திருக்கல்யாணம் போன்ற விழாக்களும் பெரும் மகத்துவம் உடையவை. திருச்செந்தூர் என்பது ஒரு கோயில் மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக பயணம், நம்பிக்கையின் சின்னம். இங்கு வந்தாலே மனம் அமைதியாகி முருகனின் அருளால் வாழ்வில் புதிய வெளிச்சம் கிடைக்கும். அதனால்தான் மக்கள் சொல்வார்கள், செந்தூரில் சென்று முருகனைக் கண்டால் மனம் செந்நிறம் தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். மேலும் இதுபோன்ற தெய்வ வரலாறுகளை அறிய The Short Truth சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்ததாக எந்த வரலாற்று கதையை கேட்க விரும்புகிறீர்கள்? உங்கள் விருப்பத்தை கமெண்டில் பதிவிடுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த வரலாற்று கதையை கொண்டு வர முயற்சி செய்கிறோம்.